எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 29 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க, daily activities, தினசரி நடவடிக்கைகள். நாம் daily activities பண்ணிக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் daily நம்ம என்ன பண்ணுறோமோ அதை சரியாக பண்ணணும், அதை மறந்துடக்கூடாது. 1008 ஸ்ட்ரகிள்ஸ் வரும், வந்து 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 போகும். நீ டல்லாக இருந்தனா உன்னோட உடம்பு தான் பாதிக்கும். அதுலேருந்து வெளியில் வந்துட்டு உங்களோட ரெகுலர் activities, தினசரி ஆக்டிவிட்டீஸில் கவனமாக இருந்து கவனமாக இனி டேவை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு நிம்மதியாக போய் தூங்குங்க. நைட்டு தூங்கும்போது மார்னிங் எந்திரிச்சு சந்தோஷமாக எந்திரிச்சு welcome பண்ணுங்கள் அந்த டேவை. நீங்கள் ஹாப்பியாக கியூரியாசிட்டி தென் வந்து ஹாப்பினஸ் இருந்தால் தான் அது வந்து அடுத்த நாள் வந்து ஈஸியாக நம்ம போயிட்டுருக்கோம், மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். daily ஆக்டிவிட்டீஸில் எப்பயுமே கரெக்டாக இருங்க. உங்களை பற்றி யோசிங்க. உங்களுக்குன்னு daily activities ஏதாவது இருந்ததுன்னா மிஸ் பண்ணிட்டாதீங்க. ஒரு நாள் மிஸ் பண்ணாலும் இந்த சோம்பேறித்தனம் வந்துடும். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், அதுக்கு அடுத்த நாள் பார்த்துக்கலாம். அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், இந்த தினசரி ஆக்டிவிட்டீஸில் இந்த ஹோம்ஒர்க்லாம் பண்ணாம விட்றாதீங்க. மொத்தமாக பேர்டனை தூக்கி தலையில் வச்சுக்காதீங்க. அன்னன்னைய ஆக்டிவிட்டீஸாக அன்னைக்கு முடிச்சிருங்க. அப்போ தான் நிம்மதியாக ரிலாக்ஸாக தூக்கம் வரும். சரிங்களா? ஸோ இந்த பதிவு பார்த்துட்டு உங்களுடைய daily ஆக்டிவிட்டீஸில் கரெக்டாக இருங்க. உன்னை பற்றி யோசி, Think about yourself. எது பேசுகிறதுனாலும் உங்கள் டாபிக் ரிலேட்டடாக தாங்க பேசுவேன். ஸோ என்னோடய டாபிக் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. Bye bye, see later. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.